ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த தோட்டம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா நாமக்கல் மாவட்டம் காரைக்குச்சி புதூரில் இந்த தோட்டம் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. மொத்தம் எழுபத்தி ரெண்டு சென்ட் லேண்ட் ஏரியா. நல்லா அருமையான இயற்கை சூழலில் சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல தோட்டம் அமைஞ்சிருக்கு. இங்கே ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.
நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். Thank you viewers.